பின்னாடி கடல், கடலுக்கு பின்னாடி மலை இருக்குல்ல, அந்த மலை தான் எகிப்து, மிஸ்ர். மூசா நபி அவருடைய கூட்டத்தாரும் என்ன செஞ்சுருக்காங்க, எகிப்திலிருந்து பிரோனிடமிருந்து.
இப்போ நம்ம இருக்கக்கூடியது வந்து ஒரு 3 நாடுடைய பார்டரில் தான் இருக்கிறோம்.
இப்போ எனக்கு பின்னாடி பார்க்குறீங்களா, இதுதான் வந்து மதியன் நகரம். இந்த வீடு முழுக்க வந்து எப்படி கட்டியிருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி குழிகளாக இருக்குது. சரளம் மார்க்கெட்னு சொல்கிறாங்க பேர். 5 ரியால் 10 ரியால்னு போயிட்டுருக்கு. 5 ரியால்னு நினைக்கிறேன் அந்த டிஷர்ட்லாம்.
നല്ല വലിയ അമൂറാണ്.
இந்த இடத்துல நீரூற்று ஊறிக்கிட்டு இருக்கு. மொத்தம் 6 இடத்துல தண்ணி ஊறிக்கிட்டே இருக்குங்க. குடிச்சு பார்க்கலாம், உப்பு தண்ணியாக இருக்கா நல்ல தண்ணியாக இருக்கான்னு. பிஸ்மில்லா. தபூக்கு சூக்கு போகலான்னு, தபூக்குடைய மார்க்கெட் இருக்குது, பழமையான மார்க்கெட்டு. ஸோ அங்கே போயிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் அங்கே போகிறேன். நான் என் பின்னாடி இருக்கிறது தான் நான் தங்கியிருக்கக்கூடிய ஹோட்டல். இங்கே தான் தங்கியிருக்கேன். எனக்கு பின்னாடி இருக்குல்ல, இது வந்து என்னென்னா இல்லாத நம்மளுடைய பழைய ட்ரெஸ்ஸை வந்து போடக்கூடிய ஒரு பாக்ஸ் இது. நம்ம இதில் போட்டோம்னா இல்லாத மக்களுக்கு போய் கொண்டு போய் சேர்ப்பாங்க. இல்லாத பல நாடுகள் இருக்குல்ல, ஆடை கூட வாங்க முடியாத ரொம்ப ஏழ்மையில் உள்ள நாடுகள் இருக்குது, மக்கள் இருக்காங்க. அந்த மக்களுக்கு வந்து நாம் பயன்படுத்திய ஆடையை ரொம்ப வேஸ்ட்டு பண்ணாமல் இதில் வந்து நம்ம போட்டோம்னா இந்த ஆடைகளை கலெக்ட் பண்ணி அந்த மக்களுக்கு போய் சேர்க்குறாங்க. சரளம் மார்க்கெட்னு சொல்கிறாங்க பேர். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பங்களாதேஷ் பீப்புள் தான் முழுக்க முழுக்க இந்த இடத்துல இருக்காங்க. கடைகள் போட்டு இந்த மாதிரி அரபியர்கள் கடையுமே இருக்குது, ட்ரெஸ்ஸு கடை, ரெஸ்டாரண்ட்டு, இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. வரிசையாக வந்து சூக்கு தான், கடைகள் தான். ரியாத்தில் எப்படி பத்தாவோ அந்த மாதிரி தபூக்கில் உள்ள சூக்கு வந்து இந்த இடம். துணி கடையில் ஏலம் நடந்துக்கிட்டு இருக்கு. 10 ரியால் 5 ரியால்னு சொல்லி. 5 ரியால் 10 ரியால்னு போயிட்டுருக்கு. 5 ரியால்னு நினைக்கிறேன் அந்த டிஷர்ட்லாம். இந்த மார்க்கெட்டை சுற்றி இந்த பகுதியெலாம் வந்து கொஞ்சம் மார்க்கெட் இல்லாத பகுதி, அதை ஒட்டி தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பள்ளிவாசல் வீடுகள்லாம் இருக்குது. இது பழமையான வீடுகள்லாம் நிறைய சுற்றி இருக்குது.
ഇത് രസ്മിയ റെസ്റ്റോറൻറ്റ്. ഇത് 10-25 വർഷമായിട്ടുള്ള പഴയ റെസ്റ്റോറൻ്റാണ്. തബൂക്കിലെ ഒരു ഏറ്റവും പഴയ റെസ്റ്റോറൻ്റാണ്.
ഇത് ചെമ്മീൻ, ഇത് നമ്മുടെ വറ്റ എന്ന് പറയും. ഇത് വേറൊരു സൈസ് വറ്റ, നല്ല ഉരുണ്ട വറ്റ. പിന്നെ ഇത് വേറൊരു സൈസ് വറ്റ, ഇത് മഞ്ഞ വറ്റ എന്ന് പറയും.
இது பாறையா?
ഇത് പാര, നമ്മളവിടെ വറ്റ എന്നൊക്കെ പറയും. പിന്നെ ഇത് വേറെ ഈ മുള്ളൻ വറ്റ. ഇത് കിളിമീൻ, നല്ല കിളിമീനാണ്.
கிளிமீன்.
കിളിമീൻ.
இது ஓகே ஓகே. இது அரபியில் என்ன இது?
ഇത് നൂർജാൻ.
நூர்ஜான்.
ഇത് ചൂര.
சுறா.
ഇത് ചൂര. ഇത് നാജില്. പിന്നെ നല്ല സൗദികളൊക്കെ നല്ല കൊണ്ടുപോകുന്ന മീനാണ്. പിന്നെ ഇത് അമൂറ്.
இது அமர் ஃபிஷ்.
അമൂറ്.
சவுதியில் குறைச்சி கழிக்கிறது.
ഇത് നല്ല സൗദികൾ കഴിക്കുന്നത് നല്ല മീനാണ്.
இது எத்தனை ஒரு கிலோக்கு எத்தனை?
ഇത് 24.
24 ரியால்.
24 ഗ്രാം. പിന്നെ ഇത് ശേരി, ഇത് ശീലാവ് എന്ന് പറയും സൗദികളൊക്കെ.
இது என்ன ஃபிஷ்?
നല്ല മീനാണ് സൗദി.
எத்தனை ஒரு கிலோ எத்தனை?
ഇത് 22 റിയാൽ. നല്ല മീനാണ്. ഇത് വലിയ അമൂറ് കേട്ടോ.
இல்லை அமர்.
ആ ആ നല്ല വലിയ അമൂറാണ്. ഇത് വലിയ വറ്റ.
இது சீலா மீனா?
ഇല്ല, ഇത് വറ്റ മീൻ, വലിയ വറ്റ.
வட்டா. மணி வந்து 7:50ங்க. இசாக்கு பாங்க சொல்லிட்டாங்க. ஒன்றும் இருட்டவே இல்லைங்க பாருங்க, இன்னும் வெளிச்சமாக இருக்குங்க. ஸோ இங்கே இருந்து நம்ம போகக்கூடிய இடம் வந்து மெக்னா பலதுன்னு சொல்லி ஒரு பழமையான ஒரு சின்ன வில்லேஜுக்கு போக போகிறோம். ஸோ இந்த வில்லேஜ் எங்கே இருக்குன்னா கிட்டத்தட்ட 260-70 கிலோமீட்டர் இருக்குது நம்ம தபூக்குலேருந்து. ஸோ தபூக்குடைய ஒரு பகுதி தான் அந்த மெக்னா பலது. ஸோ அங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி மூசா நபி அவர்கள் அவருடைய கூட்டத்தாரும் என்ன செஞ்சுருக்காங்க, எஜிப்திலேருந்து ஃபிரோனிடமிருந்து கரையை கடந்து, கடல் வழியாக கரையை கடந்து அந்த வழியாக வந்த ஒரு இடங்கள் இருக்க அதே பகுதியில் வந்து மத்தியன் இருக்குது. மத்தியன் வந்து என்ன பகுதினா சுஹைப் நபி வாழ்ந்த ஒரு பகுதி. அந்த மத்தியன் நகருக்கு தான் சுஹைப் நபியை வந்து இறைவன் தூதராக அனுப்புனான். ஸோ அந்த இடம் மத்தியன் நகர் வந்து அந்த இடத்துல தான் இருக்குது. அந்த மத்தியன் நகருக்கு தான் மூசா நபி அவர்கள் ஃபிரோனிடமிருந்து தப்பித்து, அதாவது அவங்க திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி தப்பித்து வந்து இருந்த இடமும் அந்த மத்தியன் நகர் தான். ஸோ தொடர்ந்து பாருங்கள், ஒரு சூப்பரான வீடியோவாக இது இருக்குது. நல்ல கிளைமேட் சூப்பராக இருக்குங்க. காலையில் இப்போ 8 மணி. இப்போ இந்த நம்ம போகிற ரூட்டில் எதுவும் ஊர் எதுவும் வருமான இடையில?
ஊர் எதுவும் கிடையாது. இன்னும் மழை தான் இன்னும் ஃபுல்லாக.
ஊருங்கிறது ஒரே ஒரு சின்ன ஊர் வரும். ஆனால் அதில் ஆளுகள்லாம் இல்லை, சும்மா அந்த ஒட்டகம் அதுகள்லாம் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது.
இப்போ தபூக்லேருந்து நம்ம புதுசாக போகிறாங்கன்னா நம்ம தபூக்லேயே எல்லாம் வாங்கிக்கணும், சாப்பாடு எல்லாம்.
எது வாங்கினாலும் வாங்கிக்கணும், இல்லைன்னா சர்மாவில் போய் வாங்கணும்.
இப்படி தபூக்லேருந்து வர வழியில் எவ்வளோ பெரிய ஸ்லோப்புன்னு பாருங்கள். மலைக்கு மேலே தான் இருக்கும். நம்ம இப்போ கடலை நோக்கி போகிறனால அப்படியே கீழே இறங்குது, மலைக்கு கீழே. இங்கே உள்ள மலைகளே ஒவ்வொரு கலரில் இருக்குது. ஒன்று கருப்பு கலரில் இருக்குது, நல்லா டார்க் கருப்பு. இன்னொரு மலைகள் வந்து ப்ரௌன் கலரில் இருக்குது, லைட் ப்ரௌனு. இன்னொன்று ஒயிட் கலரில் உள்ள மாதிரி மலைகள் இருக்குது. ஸோ வித்தியாசமான மலைகளை வந்து நம்ம இந்த வரையில் பார்த்துக்கிட்டே இருந்தோம். பெட்ரோல் பங்க்கு வந்தாச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தபூக்கில் எடுத்தது அந்த கடைசி பெட்ரோல் பங்கு அங்கேருந்து 170 கிலோமீட்டர் 170 கிலோமீட்டரில் இருக்குது பெட்ரோல் பங்கு. இதுக்கு முன்னாடி எந்த ஊருமே கிடையாதுங்க. எதுவுமே டீ பாத்ரூம் அதுக்கு எதுவுமே கிடையாது. அது மாதிரி பெட்ரோல் போடாமல் வந்துடாதீங்க. பெட்ரோல் தபூக்கில் போட்டுட்டு ஃபுல் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா 170 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் தான் இந்த சர்மா அந்த ஊருக்கு முன்னாடி உள்ள பெட்ரோல் பங்கு தான். அந்த பெட்ரோல் பங்கில் உள்ளே வந்தேன். உள்ளே வந்தோடனே வந்து நம்ம ஆட்கள் வந்து மேனேஜ்மெண்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம காரைக்குடி சார்ந்த ஒரு பாய் உள்ளே இருக்காங்க, அவரோட பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த நம்ம சகோதரன் வந்து இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வந்து எந்த ஊர் என்னன்னு கேட்டேன். நம்ம ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் திருப்பாலக்குடி தானே? திருப்பாலக்குடி தானே நீங்கள்?
ஆமாங்க.
உங்கள் பேர் கலைன்னு சொல்லி சொன்னாங்க.
கலை.
பாருங்க எத்தனை இது வந்து ரொம்ப ஒரு இப்போ எதுவுமே இல்லாத சிட்டி தானே இது.
ஆமாங்க. டெவலப்மெண்ட்.
இப்போ நியோம் ப்ராஜெக்ட் ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த பெட்ரோல் பங்கில் உள்ள சூப்பர் மார்க்கெட் தான். ரூம் தங்குறதெல்லாம் மேலே. ஏன்?
ஆமாங்க.
இந்த பகுதியை பற்றி பேசுறதுன்னா எப்படி பேசுகிறது? மலை, காடு, என்ன ஒன்று இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம நபி வாழ்ந்த இடங்கள், அந்த இது ஈசா நபி அவங்க எல்லாம் வாழ்ந்த முன்னோர்கள் வாழ்ந்த இடத்துல நமக்கு இருக்கிறது கிடச்சிருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அது வரையும் பெருமைக்குரிய ஒரு விஷயம்.
சூப்பர் சூப்பர்.
ம்.
ரொம்ப ஜெசாக்கெல்லாம். இப்போ வந்து 1.5 மாதம் ஆகுது. இதுக்கு மேலே எங்கே இருந்தீங்க?
கத்தாரில்.
ஓ, கத்தாரில் இருந்தா. சரி, ஓகே.
அந்த குகை இதுக்குள்ளே தான் போகணுமோ?
அதுக்குள்ளே தான் வந்து மத்தியன் நகருக்கு வந்துட்டாங்க.
இதுக்குள்ளே தான் போகணும்.
மத்தியன் நகர் இப்போ வந்து அல் பதா, சரிங்களா? இது வந்து ஒரு எந்த ஒரு வீடுகளுமே இல்லாத ஒரு பகுதி. முழுக்க முழுக்க மலைகள் தான், மலைகளை சுற்றி உள்ள பகுதிகள் இதெல்லாம். இப்போ வந்து நியோம் அண்டரில் இந்த பகுதிகள்லாம் வந்துருச்சுங்க. இந்த பகுதி தான் சுஹைப் நபி காலத்தில் அவங்க அனுப்பப்பட்ட இடம் மதியன் நகர். இது எப்படி மதியன் நகர் இந்த இடம் தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, வரலாற்றின் அடிப்படையில் வந்து ஆய்வு பண்ணி இந்த இடமா தான் இருக்க முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எந்தெந்த வரலாற்று அடிப்படையில் ஆய்வு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு மியூசியத்துக்குள்ளே நம்ம போக போகிறோம். The early Islamic map 10th century. இது வந்து கடல் பகுதி, ரெட் சி, செங்கடல். இது வந்து மக்னா பலத் இருக்கக்கூடிய பகுதி. இதெல்லாம் கவர் பண்ணிக்குவோம். இதுக்கு மேலே போனால் ஜோர்டான், இந்த பக்கம் எஜிப்ட். இது பழமையான மேப்பு. உமையாக்கள் பயன்படுத்திய திர்ஹம். இந்த மலையில் பனி படர்ந்த மாதிரி இருக்கா? நான் சொன்னல, இங்கே இந்த மலைகளை சுற்றி ஜனவரியில் எல்லா இடங்களுமே இந்த மாதிரி ஸ்னோ வர ஆரம்பிச்சிடும். இது ஏன் மதியன் நகர்னு சொல்லப்படுதுன்னா, இதுக்கு வரலாற்றின் அடிப்படையில் ஆய்வு பண்ணி தான் இதை சொல்கிறாங்க. The land of Madian இந்த மாதிரி சில டைட்டில்ஸ் வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. இப்போ எனக்கு பின்னாடி பார்க்குறீங்களா, இதுதான் வந்து மதியன் நகரம். இந்த இடங்கள்ல தான் வாழ்ந்துருக்காங்க. இந்த மலையை சுற்றி நிறைய வீடுகள் இருக்குங்க. இப்போ இந்த ஒரு வீடு இருக்குது. இந்த மலையை சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. இப்போ எதிர்த்தாப்புல தெரியுது தெரியுமா, இந்த இடங்களையும் வந்து மலைகளை குடைஞ்சி வீடுகள் இருக்குது. ஸோ இந்த மலைகளில் இதுக்கு பின்னாடியும் சரி மதியன் நகரம் வந்து இயங்கியிருக்கு. இது வந்து மக்கள், அதிகமான மக்கள் வாழ்ந்திருக்காங்க. இந்த வீடு முழுக்க வந்து எப்படி கட்டியிருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு. இந்த மாதிரி ஒரு சின்ன ஹால் இருக்குது. இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு போர்ஷன் போர்ஷனாக இருக்குது. இதுக்கு கீழே வந்து ஏதாவது இருந்திருக்கும். இப்போ வந்து மண் ஏறுனால இது மறைக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து என்ன பயன்படுத்தினாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு சின்ன அறை இருக்குது.
இது அடுத்த ஒரு வீடுங்க. பாருங்க, இந்த மாதிரி குழிகளாக இருக்குது. இதில் வந்து என்னத்தை சேமித்து வச்சுருப்பாங்க, என்ன இதுன்னே தெரியலை, அல்லது இதுக்கு மேலே எதுவும் இருந்ததான்னு தெரியலை. இப்படி உள்ளே போனால் ஒரு ரூம் உள்ளே வச்சுருக்காங்க. இங்கேருந்து அல் பதாவிலேருந்து மக்னா போகிறோம். நான் சொன்னல, செங்கடலை ஒட்டி செங்கடல் அருகில் போகிறோம். அங்கிருந்து மூசா நபி அவர்கள் கரையை கடந்து வந்த பகுதிகள் 12 அந்த ஊற்று வந்த இடங்கள் எல்லாமே அந்த பகுதியில் இருக்குது. நம்ம அந்த இதை பார்த்துட்டு இப்போது அல் பதாக்குள்ளே வந்துட்டோம். இது சின்ன ஊர். இது நிறைய கடைகள் இதெல்லாம் இருக்குது. நீங்கள் ஏதாவது பொருட்கள் வாங்கினா இதுக்குள்ளே வந்து வாங்கிக்கிறங்க. ஹோட்டலை தேடி தான் போயிட்டுருக்கோம். மணி வந்து ஒரு 12:15 ஆயிடுச்சு, 12:30 ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். வரேன், செங்கடலுக்கு வந்துட்டாங்க. ரெட் சி, அந்த ரெட் சீக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு இங்கே சாப்பிட நிறுத்திருக்கேன்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மூசா நபி கரையை கடந்ததுக்கப்புறம் வந்து தண்ணிக்கு தாகம் எடுத்து கேட்பாங்க. இறைவனுடைய அற்புதத்தால் 12 நீரூற்றுகள் உண்டாக்கி அது மூலம் தன்னுடைய தண்ணி தாகத்தை வந்து தீர்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லி அந்த பகுதியாக இது வந்து மக்கள் வந்து அந்த பகுதி தான் சொல்லிட்டு அதிகமான மக்கள் வந்து இந்த இடங்களுக்கு வராங்க. இப்போ நம்ம கூகுள் மேப்பை தட்டினால மூசா நபியுடைய ஸ்ப்ரிங் வாட்டர்னு சொல்லிட்டு போட்டோம்னா இந்த இடத்த தான் லொக்கேட் பண்ணி காட்டுது. சரி, நம்ம இங்கே என்ன தான் இருக்குது, நீரூற்று ஊறுதா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்கலாம்னு சொல்லி இப்போ இந்த இடத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஆனால் அது மூசா நபி அவர்கள் வந்து அவங்க சமுதாயத்துக்கு பயன்படுத்தி நீரூற்றான்னு நம்ம சொல்ல முடியாது. வரலாற்று ரீதியாக எந்த ஒரு ஆய்வுமே இந்த இடங்கள்ல இல்லை.
பானி அழைச்சலா அச்சா பானியே.
हाँ, ये चश्मे वाला पानी है तो पीने वाला है। ये 3-4 अबशार उधर से आ रहे हैं और 2-4 इधर ही।
பாருங்க, கீழே தண்ணி ஊறிக்கிட்டு இருக்கு. நம்ம பாகிஸ்தான் சவர் தான் இந்த இடத்துலலாம் தண்ணி ஊறுது, வந்து பாருங்க அப்படின்னு. தண்ணி ஊறுறது தெரியுதா? தோ சே, மொத்தம் 6 இடத்துல தண்ணி ஊறிக்கிட்டே இருக்குங்க. இந்த தண்ணி அப்படியே போய் உள்ள தோட்டத்துக்குள்ளே போகுது. இப்போ இந்த இடத்துல வந்து அடுத்த நம்ம இன்னொரு இடத்துல 6 இடத்துல தண்ணி ஊறுனுச்சுலங்க, அதுக்கு மேலே வந்தால் இந்த இடத்துல நீர் ஊற்று ஊறிக்கிட்டு இருக்கு. எப்படி ஊறுதுன்னு வைங்களேன், இது வந்து ஆக்சுவலாக மழை தாங்க. மழையில் இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, பாறைக்கு கீழே இருந்தால் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல தான் நீர் ஊற்று ஊறிக்கிட்டு இருக்குது. பாறைக்கு கீழே வந்து ஓடி ஓடி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பாருங்க, இந்த இடம் நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்துலேருந்து மேலேருந்து கீழே ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி நான் கையை காட்டுறேன் பாருங்க, 1 2 3 4 இடத்துல இந்த மாதிரி ஊறி தண்ணி கீழே ஓடிக்கிட்டு அந்த இடத்துல அப்படி ஊறிட்டு அப்படியே கீழ் நோக்கி ஓடுது தண்ணி.
வந்து தண்ணியை ஒரு 6 இடத்துல தண்ணி ஒரு இந்த இடத்துல இந்த ஸ்பாட்லேயே குடிச்சு பார்க்கலாம். உப்பு தண்ணியாக இருக்கா நல்ல தண்ணியாக இருக்கான்னு. பிஸ்மில்லா. நல்ல தண்ணிங்க மாஷா அல்லாஹ், உப்பே இல்லை, குடிக்கிற தண்ணி தான் இது. எல்லாம் பெருங்கொண்ட தோட்டமாக இருக்குங்க. இது கீழே ஊறின தண்ணி எப்படி ஓடுதுன்னு பாருங்கள், காட்டுறேன். இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இருந்து பின்னாடி கடல், கடலுக்கு பின்னாடி மலை இருக்குல்ல, அந்த மலை தான் எஜிப்ட், மிஸ்ர். இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அந்த மலைகள் உங்களுக்கு தெரியும். தான்
இந்த இடங்கள்ல தான் மூசா நபி அவர்கள் கரையை கடந்து வந்திருக்கக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்பப்படுது. இப்போ நம்ம இருக்கக்கூடியது வந்து ஒரு 3 நாடுடைய பார்டரில் தான் இருக்கிறோம். ஆப்போசிட்டில் இருக்கிறது எஜிப்ட். இன்னும் கொஞ்சம் நம்ம ஒரு 100 கிலோமீட்டர் போனோம்னா ஜோர்டான் பார்டர், அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது வந்து பாலஸ்தீன். இப்படி 3 நாட்டுடைய ஒரு பகுதியில் தான், மையப்பகுதியில் தான் இந்த கல்ஃப் ஆஃப் அக்காபா இந்த கடல் பகுதி இருக்குது. ஒரு பக்கம் எஜிப்ட். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மலைகள் முழுவதுமே சினாய் மவுண்டெயின். மூசா நபி அவர்கள் திருமணம் முடித்து திரும்ப எகிப்துக்கு போகும்போது இந்த சினாய் மலைப்பகுதிகளில் தான் இறை தூதர் ஆனதற்கான சான்றுகளாக குரானில் சொல்லப்பட்டிருக்கு. எகிப்துடைய அண்டரில் இந்த சவுத் சினாய் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கறது ஃபுல்லாகவுமே சவுத் சினாய் கவர்னேட்டில் உள்ள பகுதிகள் தான்.
நம்ம ரியாத்துலேருந்து கிளம்பி மதீனா போனோம். மதீனாவிலேருந்து ஹைபர், ஹைபர்லேருந்து அல்லூலா, அல்லூலாவிலேருந்து தபூக்கு, தபூக்குலேருந்து இந்த செங்கடலுக்கு வந்திருக்கோம், மக்னா. ஸோ எல்லா வரலாற்று வீடியோக்களையும் நிறையா வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய இடங்கள் எடுக்காமல் விட்டுருப்பேன். இன்ஷா அல்லாஹ் ஃப்யூச்சரில் வந்து அந்த இடங்களெல்லாம் வந்து நான் கவர் பண்ணி உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன் தொகுத்து.